பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.
பாரதத்தின் பிரதமராக மூன்றாவது முறையாக வெற்றிகரமாக நேற்றைக்கு பதவியேற்றார் modi.
மியாவ் அப்படின்னு போ.
பூனை ஒன்று பின்னாடி போயிருக்கு, அது பூனையாக போச்சு.
ம்
வேற ஏதாவது மிருகமாக இருந்து அனுமார் இது வந்துட்டாரு, குரங்கு மட்டும் தாவி இருந்துச்சுன்னா
ம் அருணாச்சலம் படம் ஓட்டியிருப்பாங்க.
ஆசீர்வாதம் பண்ண அனுமாரே வந்துட்டாரு அப்படின்னு உருட்டி இருப்பாங்க. பூனைக்கு வந்து இந்து கடவுள்களில் பெருசாக எதுக்குமே அது எலிக்கு கூட பிள்ளையார் இருக்காரு, பூனைக்கு ஒன்றும் இருக்க மாதிரி தெரியலை.
ம் ஒன்றும் இல்லை, எகிப்தில் தான் இருக்கு.
ஆமாம், அதனால் அதை விட்டு வச்சுட்டாங்க. இப்போ நியூஸ்லெல்லாம் அதுதான் வந்து அந்த மர்ம மிருகம் எது, எத்தனை மர்ம மிருகம் தாண்டா இருக்குங்க அப்படிங்கிற மாதிரி அது ஒன்று.
ம் ம்
நேற்றைக்கு இது நடந்து கொண்டு இருக்கும்போது அண்ணாமலைக்கும் தமிழிசைக்குமான சண்டை ஒரு பக்கம், அண்ணாமலைக்கு ஒரு தவிப்பு. 2021 தேர்தலில் 4 சட்டமன்ற இடங்கள் கிடைச்சது பாஜகவுக்கு.
ம்
அதை ஒரு வெற்றியாக கொண்டாடி இதை பெற்றுத்தந்த மாநில தலைவரான எல் முருகனுக்கு ராஜ்யசபா சீட்டும் மந்திரி பதவியும் கொடுக்கப்பட்டது.
ம் ம் மந்திரி பதவி
பாஜகவில் ஒரு மாநில தலைவருக்கு 4 வருடம் கெடு விதிக்கிறாங்க. 4 வருஷத்துக்குள்ளே நீங்கள் பர்ஃபார்மன்ஸை பார்த்துட்டு விழா எடுக்கிறதா விளக்க மாத்திரை அடிக்கிறதாங்கிறதா அப்புறம் முடிவு பண்ணுறது அந்த கட்சியுடைய மரபு.
பெர்ஃபார்மன்ஸ்.
இப்போ 4 வருடம் அண்ணாமலைக்கு முடிகிறது, இந்த மாதத்தோட முடியுதுங்கிறாங்க.
ம்
இந்த தேர்தலில் எந்த தொகுதியும் ஜெயிக்கவில்லை. சவடாலாம் விட்டு கோயம்புத்தூரை டெபாசிட் இழக்க வைப்பேன் ஆளுங்கட்சியான திமுகவுக்குலாம் சவடால
ம் தென் மாநிலங்களில் திராவிட கழகங்களுக்கே, திராவிட இயக்கத்துக்கே டெபாசிட் இருக்காது.
எல்லாம் சொல்லி கடைசியில் கடைநாசமாக போன கதை தான். சரி, இந்த தோல்வி இதை தொடர்ந்து இங்கே வந்து தமிழிசை சவுந்தரராஜன் கமாண்ட் எடுக்க ஆரம்பிக்கிறாங்க.
ம்
தமிழ்நாடு பாஜக நிர்வாகிகளோடு மீட்டிங் நடத்துறது, அவங்களே ப்ரெஸ் மீட் வச்சு கருத்துக்களை சொல்லுவதுன்னு சொல்கிறது வந்து அண்ணாமலையுடைய வார் ரூம் பாய்ஸுக்கு கடுப்பை ஏற்படுத்துது.
ம்
டெல்லிக்கு கூப்பிட்டும் தனிமையில் சந்திக்கிறதுக்கு அவருக்கு வாய்ப்பு கொடுக்கல. பதவி பறிபோக போகக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கு.
modi யே சந்திரபாபு தனிமையில் சந்திக்கணும்னு அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு இருக்காருங்கிறாங்க.
அப்போ இவருக்கெல்லாம் அப்பாயின்மெண்ட் கொடுப்பதற்கான வாய்ப்பு இல்லை. தமிழிசை சவுந்தரராஜனும் ஒரு பேட்டியில் மினிஸ்ட்ரி போஸ்டிங் கேட்க போறீங்களா, நான் தோத்துப்புட்டு எங்கே போய் கேட்கறது, அது அவங்களுக்கு மட்டும் சொல்லலை, அண்ணாமலைக்கும் சேர்த்து சொல்கிறாங்க.
ம் ம் ம்
ஏன்னா துண்டு போட்டு வச்சது அண்ணாமலை. அண்ணாமலைக்கு மந்திரி பதவி கொடுக்க போகிறதாக ஒரு செய்தியை நேற்று ஞாயிற்றுக்கிழமை காலையில் தமிழ் ஊடகங்களில் ஒரு ஸ்பெக்குலேஷனாக பரப்பப்படுகிறது.
ம்
எல்லா நியூஸ் சேனல்கள்லையும் அண்ணாமலைக்கு மந்திரி பதவியா, நீ என்ன புடுங்கிட்டேன்னு உனக்கு மந்திரி பதவி கொடுக்குறாங்கிற கேள்வி எல்லாருக்கும் இருந்தாலும் செய்திகளில் வருதே மந்திரி பதவி கொடுக்க போவதாக.
ம் புடுங்குற வரைக்கும் போதும் அப்படின்னு எதுவும் கொடுக்குறாங்களா அப்படிங்கிறது கூட நமக்கு ஒரு ஆச்சரியமாக இருந்தது.
அப்புறம் ஒரு ஊடகவியலாளர் சொல்றார், இது இந்த நியூஸ் எங்கிருந்து கிளம்புச்சு, இப்படி ஒரு தகவலுமே டெல்லியில் இல்லையே அப்படின்னு பார்த்தா, டெல்லியில் உள்ள பாஜக தமிழ்நாடு தலைமைக்கு நெருக்கமான ஊடகவியலாளர்கள், நெத்தியில நாமம் போட்ட ஊடகவியலாளர் மூலமாக இது இப்படி பரப்பப்பட்டிருக்கிறது.
ம் ம். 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 ம்.
டெல்லியிலிருந்து வந்தால் உண்மையாக தான் இருக்கும்னு நம்பி இங்கே இருக்கக்கூடிய தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஊடகவியலாளர்கள் அதை வந்து செய்தியாக மாற்றியிருக்காங்க.
களவாணி படத்தில் நான் ஒரு தடவை தடவிக்கிறேங்கிற மாதிரி கடைசியாக ஒரு தடவை தடவிக்கிறேன்னு அண்ணாமலைக்கு ஆதரவாக தடவி விட்டாங்க. ம்.
என்னன்னா, நேத்தைக்கு தான் ஒரு தேநீர் விருந்து கொடுத்துருக்கார் modi.
ம்.
யார் யாரெல்லாம் தன்னோடு சேர்ந்து மந்திரிகளாக பதவி ஏற்கிறார்களோ அவர்களுக்கெல்லாம் தேநீர் விருந்து கொடுத்துருக்கார்.
ம்.
அதில் அண்ணாமலையுடைய பெயர் இல்லை, ஆளும் இல்லை.
ஆளும் இல்லை, நம்ம பார்த்தோம்.
இன்றைக்கு சாயந்தரம் பதவியே ஏற்க போறாங்க. இந்த 8 மணி நேரம் அல்லது 10 மணி நேர கேப்புக்கு ஒரு வதந்தியை பரப்பி ஆர்கசம்.
அதில் ஒரு ஆர்கசம்.
இதனால என்ன கிடைக்கும்? இப்ப காலையில மந்திரி பதவி கொடுக்குறேன்னு சொல்லிட்டு சாயந்தரம் பதவி ஏற்கலினா அதுவே ஒரு அசிங்கம் தானே.
ம். ம்.
இதை கூட புரியாமலா அண்ணாமலை இதை செய்கிறாருன்னா, அந்த ஆளுக்கு என்னன்னா, என்னை வெறுங்கையோடு அனுப்புவது என்பது பனிஷ்மெண்ட் மாதிரி ஒரு பார்வைக்கு தெரியும்.
ம்.
என்னை நீங்கள் அனுப்பிட்டு தமிழிசையோ அல்லது வேறு யாரையோ தமிழ்நாடு மாநில தலைவராக போடுங்க, அது கூட பிரச்சனை இல்லை. ஆனால் இவருக்கு முருகனுக்கு எப்படி ஒரு மந்திரி பதவியை கொடுத்து ப்ரமோஷன்
வழக்கமாக என்ன செய்வீங்களோ அதை செய்யுங்க.
செய்யுங்க, முறை செஞ்சு விடுங்க
ம். முறை செஞ்சுடுவீங்க. வழக்கமாக தோத்துட்டு வந்து நின்னா பாஜக என்ன பண்ணுவீங்களோ அதை பண்ணுங்க. நானும் தோத்துட்டு தானே வந்தேன், இதுக்கு முன்னாடி தோத்தவங்களுக்குலாம் என்ன பண்ணாங்களோ அதை எனக்கும் பண்ணுங்க.
தமிழ்நாட்டில் அப்படிங்கிறதான் அவருடைய கேள்வி. வெறுங்கையோடு போனால் எனக்கு மரியாதை இருக்காது, முடியாது.
இவன் வயசுக்கு இவனை கவர்னராகவும் அனுப்ப முடியாது, இவன் கூருக்கு வேற எந்த பொறுப்பும் கொடுக்க முடியாது. ம்.
இப்போ பாஜக டெல்லி தலைமைக்கும் இதுதான் பிரச்சனை.
ம்.
இவனுக்கு என்னத்தை செய்யறது, ஏதாவது செய்ய செய்ய அப்படின்னு உயிரை வாங்குறியே, இன்றைக்கு எதுவுமே இல்லைங்கிறதான் நிலைமை.
ம்.
இந்த மாசத்தோட அந்த டைமிங்கும் முடியுதுங்கிறதுனால மந்திரி பதவி இல்லை, மாநில தலைமை பதவியும் பறிபோகுதுங்கிறப்போ இந்த வேலையை பார்த்து modi இந்தியா முழுமைக்கும் மீடியாவை வச்சு விபூதி அடிக்கக்கூடிய ஆள், மோடிக்கே விபூதி அடிக்கும் விதமாக ஒரு நியூஸை வந்து ஸ்பெகுலேஷனாக விட்டு நேற்றைக்கு ஒரு நாள் வந்து தற்காலிக ஆர்கசத்தை சுவைத்திருக்கிறார் அண்ணாமலை.
ம்.
இன்னொன்று, இந்த கர்நாடகாவில் வேலை செய்து கொண்டிருந்த அண்ணாமலையை அந்த வேலையை விஆர்எஸ் கொடுத்துட்டு வெளியே வர வச்சு அரசியலில் குதிக்க வச்சு தமிழ்நாட்டுக்கு அனுப்புவது, இந்த லாபியிங்கெல்லாம் செய்ததாக சொல்லப்படுவது அங்கே இருக்கக்கூடிய சிருங்கேரி மடம் அப்படின்னு சொல்கிறாங்க.
ம். ம். ஓஹோ.
அந்த மடத்தில் போய் நேற்றை முன்தினம் முறையீடு வைத்திருக்கிறாராம்.
ம்.
நீங்கள்லாம் சொன்னீங்கன்னா நான் அரசியலுக்கு வந்தேன், எனக்கு 4 வருஷம் தான் டைம் கொடுத்தாங்க, அதுக்குள்ளே அவங்க எதிர்பார்த்த நீளத்துக்கு வளர்க்க முடியல, உடனே என்னைய அனுப்பிவிட பார்க்குறாங்க.
ம். ம்.
போகிறப்ப இந்த மாதிரி எதுவும் பதவியும் கொடுக்காம அனுப்பி விட்டாங்கன்னா பைசல் பண்ணுங்க, உங்களை நம்பி தானே நான் அரசனை நம்பி இதுக்கு புருஷனை கைவிட்ட மாதிரி எந்திரிச்சு போனேன், இப்போ இவங்க என்னை துரத்தி விட்டாங்கன்னா நான் இனி எங்கே போகிறது அப்படிங்கிற முறையீட்டை வைத்திருக்கிறார்.
இதுக்கு நீங்களே ஒரு பைசல் வைங்க. ம். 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 ஏண்டாப்பா கோயம்புத்தூர் அவுட்டரில் அவ்வளோ பெரிய இடத்த வாங்கி வச்சிருக்க, பழனி அவுட்டரில் வந்து அவ்வளோ பெரிய செங்கசோலை வச்சிருக்க, 100-150 கோடி ரூபாய்க்கு சொத்து சேர்த்துட்ட, இதுக்கு மேலே நீ உனக்கு என்ன வேணும்னு கேட்டீங்கன்னா என்ன பண்ணுறது?
பிரச்சனை என்னன்னா, இது சிருங்கேரி மடத்துடைய பிரச்சனை என்னன்னா, ஒரு காலத்துல சிருங்கேரி மடமோ மற்ற இந்த மாதிரியான இந்து மத பீடங்கள் இருக்குல்ல, இதுக்கெல்லாம் ஆர்எஸ்எஸ்ல ஒரு ஹோல்டு இருந்துச்சு, ஆர்எஸ்எஸ் கிட்ட BJPயில ஒரு ஹோல்டு இருந்துச்சு. இன்றைக்கு அது எதுவுமே இல்லை.
ஆர்எஸ்எஸ்ஸே மயிலில் கூட மதிக்கிறது இல்லை இவங்க.
modi.
ஆமாம்.
அப்போ இவங்க போய் மடம் போய் ஆர்எஸ்எஸ்ட்ட சொல்லி, ஆர்எஸ்எஸ் போய் BJPட்ட சொல்லி இவருக்கு மந்திரி பதவி கொடுத்து கிளுகிளுன்னு தான் இருக்குங்கிறது தான் நிலைமை.
ம் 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 ம்
கூடுதலாக வந்து அண்ணாமலையுடைய நலம் விரும்பி நூலிபான்கள்லாம் ஒரு ஐடியாவை தூக்கி போடுறாங்க.
ம் ம்
இது வேலைக்காகாது மிஸ்டர் பிரதர் ஹில், நீங்களே ஒரு கட்சியை ஆரம்பிச்சிருங்க, தாத்தா சொத்து பேத்திக்குதான்னு சொல்லிட்டு திரியிறா, நீங்களே அவளை சொந்தமாக்கிட்டா அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு இந்த 4 வருடங்கள்ல
ம் ம் இவங்க பூரா அந்த செங்கசூளையை விற்கிறதுக்கு பிளான் போட்டு கொடுக்குறேன், அது மட்டும் உறுதி.
அதான் நீ காசு திருடி வச்சிருக்க, BJP தலைமை நீ சொன்னதை கேட்க மாட்டேங்குது, உன் பர்ஃபார்மன்ஸ் பிடிக்கலன்னு சொல்லிருச்சு.
ம் ம்
ஆனா நாங்க உன்னை தான் நம்புறோம், நீ என்ன பண்ணு, இதிலிருந்து வெளியே வந்து வித்துட்டு ஒரு நீட்டா ஒரு கட்சி ஆரம்பி, அந்த கட்சியுடைய பேர்ல BJPயுடைய சாயலோ திராவிட கட்சிகளுடைய சாயலோ தெரியாத மாதிரி தமிழ் அப்படின்னு வர்ற மாதிரி வச்சுட்டு கடையை நியூவா ஓப்பன் பண்ணுவியா, நாங்க வந்து வியாபாரத்தை ஆரம்பிச்சு வைப்போமா அப்படின்னு அவருக்கு ஒரு ஐடியாவை கொடுத்திருக்கிறார்.
ம் அந்த நீலாம்பூரில் வாங்கி போட்ட அந்த இடத்த வித்துரு. ம் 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 பொன்னம்பலம் ஒரு படத்தில் சொல்லுவார்ல, நான் என்ன ஒயின் சாப்பாடாக வச்சுருக்கேன் அப்படின்னு வரிசையாக அது விஜயகாந்த் படத்தில் கதவை தட்டுவாங்க இல்லை, அது மாதிரி வந்து தமிழ்னு பேரை வச்சுட்டு எத்தனை பேர் வரப்போகிறாங்கன்னு தெரியல.
இது இப்படி இருக்கும்போது தமிழ்நாட்டில் BJPயின் வளர்ச்சியை புறந்தள்ள முடியாது அப்படின்னு பிபிசிக்கு கொடுத்த ஒரு நேர்காணல்ல பிரசாந்த் கிஷோர் தன்னுடைய திருவாயை மலர்ந்திருக்கார்.
ம்
பல மேட்டர்கள் பேசியிருக்கார், பின்னாடி வருவோம். ஃபர்ஸ்ட் இந்த மேட்டரை பேசுவோம். இது நிறைய பேர் நம்மகிட்டயே வந்து கேட்கக்கூடிய ஒரு விஷயம்தான். இந்த வாக்கு சதவீதம் அப்படிங்கிறது புறந்தள்ளக்கூடிய ஒன்றா?
ம்
இது வளர்ச்சி தானே எப்படி பார்த்தாலும். அது அதிமுகவை தின்னு வளருது அப்படிங்கிறதெல்லாம் ரெண்டாவது, ஆனால் வளருதுங்கிறது உண்மைதானே.
எப்படி வளருது? நீங்களே onion roast இல் போட்ட காடுலேயே வந்து அவர் ஒன்றும் பெருசாக புளுத்துல இருந்து தானே போட்டிருக்கீங்க.
விழுந்த வாக்குகளோட எண்ணிக்கைங்கிறது இத்தனை லட்சம் பேர் வாக்களிக்கிறாங்கிறது உண்மைதானே.
ம் ஜனா கிருஷ்ணமூர்த்தி இதை காட்டில் அதிகமாக வாங்கியிருக்காருன்னு தானே சொல்கிறீங்க.
லட்சக்கணக்கில் வாக்களிக்கிறார். அவங்க இப்ப பார்க்கும்போது வைப்ரண்டா தெரியுது களத்துல.
ஓ,
இது ஜனா கிருஷ்ணமூர்த்தி இருந்த போதாகட்டும், பொன்னா இருந்த
திமுக அதிமுகவோட கூட்டணி வச்சு வாங்கும்போது வாங்கின ஓட்டுகள் வேற, இப்போ வந்து இந்த மாதிரி அரை டவுசர் ஆனால் ஓபிஎஸ் டிடிவி இவங்களோட வச்சு வாங்கின.
ஆமா, அன்னைக்கு வாங்கின வாக்குகள் திமுக அதிமுகவிலிருந்து போன வாக்குகளா இருக்கும்.
ம்
இன்னைக்கு பாஜக தானே அந்த கூட்டணியிலேயே பெரிய கட்சி.
ம்
இன்னைக்கு விழுந்த வாக்கு அண்ணாமலைக்கோ அல்லது மோடிக்கோ விழுந்த வாக்கா தானே நம்ம அதை பார்க்க முடியும். அப்படி பார்த்தால் இது ஒரு வளர்ச்சி தானே அப்படிங்கிற ஒரு கேள்வியை வைக்கிறார்கள்.
ம்
அடிப்படையில் திமுக இதற்கு என்ன செய்ய முடியும்னு ஒன்று இருக்கு. அதாவது திமுக பாஜகவை இந்தியாவில் இருக்கக்கூடிய வேற எந்த கட்சியையும் விட மிக கொடூரமாக தாக்கி வீழ்த்தி இருக்கிறது. இவ்வளவு பெரிய மார்ஜின்ல ஒரு சீட்டு கூட எதிரிக்கு போகாத அளவில் டெபாசிட்டை பறிகொடுக்கும் விதத்தில் பாஜகவை தோற்கடித்த வேறு கட்சி காங்கிரஸோ வேறு எந்த இந்தியா கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சியோ கூட பாஜக இவ்வளவு மோசமாக வீழ்த்தலை.
ம்
இதற்கு மேல் அதனுடைய வாக்கு சதவீதத்தையும் குறைச்சு 2004-3 இருந்த மாதிரி 3% வெறும் பார்ப்பனர்கள் மட்டும்தான் அதிகபட்சம் ஓட்டு போட்டா பாஜக ஓட்டு போடணும், அப்படி ஒரு சூழ்நிலையை தமிழ்நாட்டில் உருவாக்கணும் அப்படிங்கிறது தான் இவர்களுடைய எண்ணமா இருக்கு.
ம் ம்
அந்த 3ஐயே தாண்டி வரக்கூடாது, 3 தாண்டி வந்தாலே அது வெற்றி தான் அப்படிங்கிற மாதிரி பார்க்குறாங்க.
ம்
அதற்கு நிதர்சனத்தில் அப்படி ஒரு வாய்ப்பு கிடையாது. பார்ப்பன ஜனதா கட்சி அப்படிங்கிற இடத்திலிருந்து இன்றைக்கு பார்ப்பனர்களுடைய நலனை ஓபிசிகளிலிருந்து பழங்குடியினர் வரைக்கும் வைத்து எப்படி சாதிப்பதுங்கிறதுல பாஜக ஒரு சோசியல் இன்ஜினியரிங்கை பண்ணியிருக்கு.
ஒரு இன்ஜினியரிங் பண்ணியிருக்கேன்.
இன்றைக்கு ஒடிசாவிலிருந்து எதற்கு ஒரு பழங்குடியினரை போட்டோம் போட்டோம்னு இவ்வளவு குதிக்கிறாங்க, இவ்வளவு ப்ரொபகண்டா பண்ணாங்கன்னு நினைக்கிறோம்.
இல்லை,
அடுத்து வரக்கூடிய மக்களவை தேர்தலில் ஒடிசால அவ்வளோ பெரிய வெற்றியை
ஒரிசால மட்டும் இல்லை, இந்தியாவிலேயே பழங்குடியினர் அதிகம் வாக்களித்த கட்சி எதுன்னு பார்த்தீங்கன்னா பாஜக.
பாஜகவாக இருக்கு.
பாஜக. காரணம், திரௌபதி முர்மு வந்து ஜனாதிபதி ஆக்குனதுனால இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய, அதாவது கேரளாவில் இருக்கக்கூடிய பழங்குடியிலேருந்து நீங்கள் இமாச்சல பிரதேசத்தில் இருக்கக்கூடிய பழங்குடி வரைக்கும் பாஜக தான் வாக்களிச்சிருக்காங்க.
அதிகாரத்தில் அது எல்லா சாதியினருக்கும் பங்கு வழங்கி அதன் மூலம் அதிகாரத்தை கைப்பற்றி அங்கிருந்து பார்ப்பனர்கள் நலன் அந்த ஆங்கிள் அது செயல்படுது. 15 ஆண்டு காலம் இந்தியாவுடைய கஜானாவின் சாவியை கையில் வைத்திருக்கக்கூடிய ஒரு கட்சியை, ஒரு பாஜகவை நோக்கி அரசியல் ஆசை கொண்டவர்கள், அது இந்தியாவில் எந்த மாநிலத்தில் இருந்தாலும் அவர்கள் அதை நோக்கி நெருங்கி போவது அப்படிங்கிறத வந்து நீங்க தடுக்கவே முடியாது.
ஏன்னா மற்ற கட்சியில் இடம் ஃபுல்லாக இருக்குது. அப்போ கையில் காசு வச்சிருக்கவன் என்ன பண்ணுவான், அதிகாரம் வேணுங்கிறவன் என்ன பண்ணுவான்னா இது போன்ற கட்சிகளை நோக்கி தான் போக தான் ஆரம்பிப்பான்.
ஒவ்வொரு சிறு அரசியல்வாதியும் பாஜகவை இந்த காரணங்களுக்காக நெருங்கும் போது ஒரு குடும்பம் அவனோட சேர்ந்து அந்த அரசியலுக்குள்ள போகுது அப்படின்னு தான் அதை பார்க்கணும். வாஜ்பாய் ஆட்சி காலத்தில் நம்ம பார்த்துருக்கோம், தமிழ்நாடெங்கும் பஜ்ரங் தள், RSS மாதிரியான சங் பரிவார அமைப்புகள் தெருவுக்கு தெரு சின்ன அளவுல முளைக்க பார்த்துச்சு.
ஆமாம்,
அன்னைக்கு அந்த காலத்துல அதுக்கான அரசியலுக்கு ஆளே இல்லை, முதல்ல விதைய போடுவோங்கிற மாதிரி அன்றைய தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சியில
கிராம கோயில் பூசாரிகள் சங்கம், இந்த மாதிரியான VHP, இது மாதிரியான அமைப்புகள் வந்து அன்னைக்கு தான் தொடங்கப்பட்டது
தொடங்க ஆரம்பித்தது. அப்போ அதுல இருந்து ஒரு பிரேக்கு பாஜகவுக்கு விழுது. மறுபடியும் 10 ஆண்டு காலம் காங்கிரஸ் ஆட்சி வருது, அது அப்படியே விட்டுட்டாங்க, ஹைபர்னேட் மோடுக்கு போயிட்டாங்க.
காங்கிரஸ் ஆட்சி.
மீண்டும் பாஜக ஆட்சிக்கு வரும் பொழுது அன்றைக்கு விதைத்த விதையிலிருந்து அதுக்கப்புறம் நேரடியாகவே பாஜகவின் கிளைகளை தொடங்குவது அப்படிங்கிற இடத்துக்கு இந்த 10 ஆண்டு காலம், இனி வரக்கூடிய 5 ஆண்டு காலம் அதுக்கு அதை நோக்கி அவங்க ஒர்க் பண்ண போறாங்க.
ம்
அப்போ பாஜகவுடைய நியர் ஃபியூச்சர்ல என்னென்ன சாத்தியங்கள் இருக்கிறது தமிழ்நாட்டில், நீண்ட காலத்தில் என்னென்ன சாத்தியங்கள் இருக்கிறது அதை பார்க்கணும். தமிழ்நாட்டில் 88% இந்துக்கள் இருக்கிறார்கள், அதாவது 6 கோடி பேருக்கு மேல் இந்துக்கள் இருக்கிறார்கள். இதில் உயர் சாதியினர்னு பார்த்தீங்கன்னா ஒரு 10 விழுக்காடு, BC 68 விழுக்காடு, பட்டியல் மக்கள் வந்து 20-21% இருக்கிறார்கள் என்றால் பாஜகவால் பெனட்ரேட் செய்யக்கூடிய அந்த ஆர்டர் வந்து இதுதான்: உயர் சாதியினர், ஓபிசி, அதற்கடுத்து தலித்துகள். இந்த வரிசையில தான் அவர்கள் வந்து எல்லா இடத்துலையும் வந்தாங்க. சில இடங்கள்ல தலித்துகளுக்குன்னு தனியாக சில அஜெண்டா வைத்து ஆட்களை இறக்கி செய்தாலும் கூட இந்த ஆங்கிள் தான் அது அதை நோக்கி ஈர்க்கப்படக்கூடிய வரிசை இருக்கிறது. இந்த மூன்று தரப்பிலுமே பாஜகவால் வாக்கு வாங்க முடியும் என்பதுதான் இங்க இருக்கக்கூடிய நிதர்சனம். இப்ப ரிசர்வேஷனை கூட விடுங்க, உங்களுக்கு ஒரு பதவி தரோம், இந்து மதத்தை சாதியை ஒழிக்கிற நினைக்கிற இந்த மாதிரியான முற்போக்கு கட்சிகள்ல இருந்து உங்களுக்கு பாதுகாப்பு தரோம், அதிலிருந்து நாங்கள் காப்பாற்றுறோம், இந்த மாதிரியான அவங்க செய்கிற ஊழலை எல்லாம் ஒழிக்கிறோம், அதுக்கு பதிலாக நாங்கள் ஊழல் செய்கிறோம், அதில் நாங்கள் உங்களுக்கு பங்கும் தரோம், இப்படி ஒரு டீலிங்கை தான் மறைமுகமாக பாஜக இவர்கள் வாக்கு வாங்க வேண்டும் என்று நினைக்கிற இந்து வாக்காளர்கள் முன்னிலையில வைக்குது. தமிழ்நாட்டில் இடஒதுக்கீடுங்கிறது பார்ப்பன இடஒதுக்கீடு பற்றியோ அல்லது பார்ப்பனர்களுடைய மேலாதிக்கம் பற்றியோ 100 ஆண்டுகளாக ஒரு உரையாடல் தொடர்ந்து தான் நடந்துட்டே இருக்கு. பெரியார் போன்ற பெரிய பெரிய தலைவர்கள் மூலமாக அது பதிய வைக்கப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு பாஜக ஏதாவது ஒரு வேலை செய்தால் அதற்கு பின்னணியில இதுதான் இருக்கு அப்படின்னு கண்டுபிடிச்சு குடுமியை பிடிக்கிற அளவுக்கு இங்க வந்து களம் நம்மால் தயார் செய்து வைக்கப்பட்டிருக்கிறது. அதனால் பாஜகங்கிறது வந்தாலே அது திருடத்தான் வருது அப்படிங்கிறது இங்க இருக்கக்கூடிய சாமானியனுக்கு கூட புரியக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. அப்ப கூருள்ள உயர் ஜாதியினர் தான் பாஜகவுடைய இந்த திருட்டுல நமக்கும் பங்கு இருக்குங்கிறது தெளிவா புரிஞ்சுக்கிறாங்க. கூடுதலா ரிசர்வேஷன், சோசியல் ஜஸ்டிஸ் இதையெல்லாம் ஒழிச்சாதான் நமக்கு லாபம் வரும் அப்படிங்கிறது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய உயர் சாதி கம்யூனிட்டிகளுக்கு தெளிவாக தெரியக்கூடிய விஷயம். இதனாலதான் இவங்க வாக்களிக்கிறாங்க. இந்த
குப்பனும் சுப்பனும் படித்து வந்து மேலே வந்து நமக்கு டிஸ்டர்ப் பண்ணுறான்னு இப்போ அவங்க வந்து மேலே சேர்ந்துக்கிறாங்க.
இப்ப நீங்க 10% 10%ங்கிறீங்கன்னா அந்த 10%ங்கிறது வேற எதுவுமே இல்லை.
அதான்
இதை புரிந்து கொண்ட உயர் சாதியினருடைய எண்ணிக்கை தான், வாக்கு தான் அப்படி வந்து விழுகுது. மீதி இருக்கக்கூடிய 10 தாண்டி வருதுன்னா அதுக்குன்னு கூட்டணியில வைத்திருக்கிறார்கள் இல்லையா? இப்ப 4-6% பாமகவுக்கு எப்போதுமே இருக்கக்கூடிய ஒரு வாக்கு வங்கி. அவர்களை கூட்டணியில சேர்க்கும் போது அது 10ங்கிறது சில இடங்கள்ல அவர்கள் வலுவா இருக்கக்கூடிய இடங்கள்ல 15, 16ன்னு கூட வரும். இதை தான் நம்ம இப்ப பார்த்துட்டு இருக்கோம். அப்போ 3லிருந்து இவர்கள் 10க்கு எப்படி வந்தாங்கன்னா அதிமுக என்கிற பெரிய கட்சி ஒன்றை தின்று இந்த உயர் சாதியினர் இதுவரைக்கும் அதிமுக கட்சி ஆரம்பிச்சதிலிருந்து 2017 ஜெயலலிதா மண்டையை போடும் வரைக்கும் அவர்கள் வாக்களித்து வந்த கட்சி அதிமுக. உண்மையான இந்துத்துவ கட்சியான பாஜக வந்துவிட்ட பிறகு அவர்களுக்கு இந்த மாதிரி பிராக்சி இந்துத்துவா கட்சி, சாஃப்ட் இந்துத்துவா கட்சியான அதிமுகவுடைய தேவை இல்லாம போயிருது.
இப்போ இந்திரா காந்தி எமர்ஜென்சி ஒன்று அந்த அதுக்கு முன்னாடி என்ன பண்ணிட்டாங்கன்னா, நேரடி இந்த கொக்கோ கோலா போன்ற கம்பெனிகளில் வந்து பங்கு பிரச்சனை வருது. அப்போ வந்து அவங்களாம் இந்தியா விட்டு போயிடுறாங்க. அப்போ இங்கே வந்து கேம்பா கோலா, ஃபேண்டாக்கு பதிலாக வந்து வேறு ஒரு பேர்லலாம் இருக்கக்கூடிய கலர்கள்லாம் வந்து கிடச்சிட்டு இருந்தது. அதுக்கப்புறம் வந்து குளோபலைசேஷன் வந்ததுக்கப்புறம் கொக்கோ கோலாவும் நேரடியாக வந்துட்டான், பெப்சி நேரடியாக வந்துட்டான், ஃபேண்டா நேரடியாக வந்துருச்சு. அப்போ எல்லோரும் மக்கள்லாம் வந்து அந்த பழைய கம்பெனிகளுடைய அந்த பொருள் இதை விட்டுட்டு, அது இதுக்கு ஃபேண்டா மாதிரியே டேஸ்ட்டில் உள்ளதோ கொக்கோ கோலா மாதிரியே டேஸ்ட்டில் கூடிய கேம்பா கோலாவையோ விட்டுட்டு நேரடியாக கோக்கையும் பெப்சியும் வாங்க ஆரம்பிச்சிட்டான். அதே மாதிரி தான் அதிமுக வாக்களிச்சுட்டு இருந்தவங்க நேரடியாகவே பாஜக வரும் அதுக்கு வாக்களிக்க ஆரம்பிச்சிட்டாங்க,
இதுக்கு மேல அவங்க வளரணும் அப்படின்னா அவர்களுக்கு இருக்கக்கூடிய ஆப்ஷன்கள்ல ஒன்று பாமக. பாமக அடிப்படையிலேயே சாதியை முன்னாடி வைத்து அதை வைத்து வளரக்கூடிய ஒரு கட்சி. அதன் வாக்கிலிருந்து ஒரு கணிசமான சதவீதத்தை கரெக்டாக பிளான் பண்ணி இவங்க ஆப்ரேஷன் பிஎம்கே அந்த மாதிரி எல்லாம் போட்டு ஆப்ரேஷன் அக்னி சட்டின்லாம் போட்டு செய்தி எடுக்க முடியும்.
உருவிட்டாங்க.
இனிமேல் ஒர்க் பண்ணால் அதையும் பண்ண முடியும். அப்போ பாமகவுக்கு வாக்களிப்போர் எண்ணிக்கை சாதாரணமாகவே குறைந்து வருகிறது. இவர்களாலும் அதை ராமதாஸுக்கு வயதாக இருக்குதுங்கும் போது பாஜகவால் அதை உறிஞ்சு எடுக்க முடியும். டிடிவி, பன்னீர் இது மாதிரியான சாதியை வச்சு ஒர்க் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுடைய வாக்குகளையும் அவங்கள கூட சேர்த்துக்கிட்டு அவர்களால் எடுக்க முடியும். இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக உறிந்து ஒரு கட்டத்தில் 15 அல்லது 20 கூட தொடலாமே தவிர, அப்படியே அது நடந்தாலும் அதற்காக அஞ்ச வேண்டியது இதுவரைக்கும் அந்த வாக்குகளை வாங்கி தமிழ்நாட்டையே ஆளக்கூடிய கட்சியாக இருந்த அதிமுக தான்.
அதிமுக தான்.
அதிமுக 20லிருந்து இப்போ இருக்கிற 20% வாக்கிலிருந்து மேலும் இறங்கினால் அது நிச்சயமாக பாஜகவுக்கு தான் அதில் இருக்கக்கூடிய பெரும் பங்கு போகும். பாஜகவை எந்த காலத்திலுமே வெல்லவே கூடாது அப்படின்னு செய்யணும்னா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய 2 கோடி பேரை வந்து அப்படியே நாடு கடத்தி வேற எங்கேயாவது தான் தமிழ்நாடு வாக்காளர் பட்டியலிருந்தே நீக்கம் செஞ்சாதான் உண்டு.
ம்
அவர்கள் எப்போதுமே சமத்துவத்துக்கு, சோசியல் ஜஸ்டிஸுக்கு எதிராக திமுகவுக்கு எதிர்த்தரப்புக்கு வாக்களித்தே பழக்கப்பட்டவர்கள்.
இது அவனு காங்கிரஸ் கொடுத்துட்டு இருந்தாங்க, அல்லது அதிமுக கொடுத்துட்டு இருந்தாங்க, இப்படி போயிட்டு வராங்க.
இன்னைக்கு பாஜகவை நோக்கி வர்றாங்க. இன்னைக்கு எல்லாரும் அதை பங்கு போட்டுக்கிறாங்களே தவிர இந்த வாக்கு சதவீதம் எப்போதும் இருந்து கொண்டே தான் இருக்கு. அது பாஜகவுக்கு போகாமல் தடுப்பது அப்படிங்கிறது பிராக்டிக்கலா பாசிபிளே கிடையாது.
அது பாஜகவினுடைய கொள்கைக்கு இந்திய அளவில் நேர் எதிராக இருக்கக்கூடிய ஒரே ஒரு கட்சி திமுக தான். திமுக அந்த கவலையப்பட வேண்டிய அவசியம் கிடையாது,
தமிழ்நாட்டில் திமுக எதிர்ப்பை நாம் தமிழராகட்டும், அதிமுகவாகட்டும், அடுத்து வரக்கூடிய நடிகராகட்டும், யாரா இருந்தாலும் அவங்க எல்லாம் பிரித்தது போக ஒரு எச்சம் தான் பாஜகவுக்கு செல்கிறது.
போய் சேரும்,
திமுகவுடைய இந்த எதிரிகள் அத்தனை பேரும் ஒன்றாக சேர்ந்து ஒரே கூட்டணியில் நின்றால் மட்டும்தான் இந்த நம்பரை கிட்ட நெருங்கியாவது வந்து பார்க்க முடியும்.
பக்கத்தில் வர முடியும்.
அது பிற்காலத்தில் ஒரு நாள் வந்து இவர்கள் ஒட்டுக்கா சேர்ந்து திமுகவிடம் இருக்கக்கூடிய 47, 48% வாக்கு வங்கியும் தாண்டி ஜெயிக்கிறார்கள் என்றால் அதற்கும் திமுக எதுவுமே செய்ய முடியாது. ஒரு கட்சி காலகாலத்துக்கும் ஆட்சியிலேயே இருக்க முடியும்னு யாராவது சொல்ல முடியுமா?
ம்
எத்தனை ஆண்டு காலம் அப்படியே போக முடியும்? அப்படி இவர்கள் சேர்ந்து ஒரு நாள் வந்தால் அதற்கான பொறுப்பு வந்து அப்படி அவர்கள் மீது பாஜக மீது அச்சம் இருந்தால் அந்த பொறுப்பை மக்கள் தான் எடுத்துக்கணுமே தவிர, ஒரு ஓட்டப்பந்தயத்தில் ஓடுறவன் தான் வேகமாக ஓடணும்னு நினைப்பானா?
ம்
பக்கத்தில் இருக்கவங்க கூட குச்சியை விட்டு அவன் காலை இடறிட்டே நீ ஓடுங்கிறது பிராக்டிக்கலி பாசிபிள் இல்லைல்ல.
இம்பாசிபிள்.
நீங்க இவ்வளவு பலம் வாய்ந்த பாஜகவால திமுகவுடைய வளர்ச்சியை தடுக்க முடிஞ்சதா?
ம்
நீங்க 10 வருஷமா இதுக்காக உழைச்சிட்டு இருக்காங்க.
இல்லை, கடந்த 3 ஆண்டுகளாக நிதி தர்றதில்லை, ரெய்டுக்கு மேலே ரெய்டு, அமைச்சர்களை பிடிச்சி சிறையில் அடைக்கிறது, ஆளுநர்களை வைத்து குடைச்சல் கொடுக்கறது, மசோதாக்களை பாஸ் பண்ணுறதில்ல, கிட்டத்தட்ட வந்து ஒரு ஒரு டவுன் பஞ்சாயத்தில் இருக்கக்கூடிய அளவில் தான் அதிகாரங்களை மட்டுப்படுத்தி எந்த விதமான வேலையை செய்ய விடாமல் அவ்வளோ தூரம் ஒரு என்ன சொல்கிறது பெரிய ஒரு கொடுமை பண்ணிட்டு இருந்தாங்க. அப்படி பண்ணியுமே 40க்கு 40 அடிச்சு வந்துருச்சு.
திமுகவுடைய வளர்ச்சியை அவ்வளவு பெரிய கட்சியான பாஜகவால் சர்வ அதிகாரங்களை வைத்திருந்தும் அவர்களால் தடுக்க முடியலங்கும் போது, அவ்வளவு பவரில் இருக்கக்கூடிய பாஜக இந்த மாதிரி சிறுக சிறுக அடுத்தவன் ஜோப்புல இருந்து உரியக்கூடிய வாக்குகளை எல்லாம் தடுக்க முடியாதுங்கிறதான் இதுல இருக்கக்கூடிய விஷயம். இன்னொரு விஷயம் வந்து பிரசாந்த் கிஷோர் கேட்குற அப்படி, ஏன்னா கரண் தப்பாருடைய இன்டர்வியூவில் ஒரு நம்பர் சொல்லி அந்த நம்பர் வரலை, பாஜக தனி மெஜாரிட்டியில் இன்னும் சொல்லப்போனால் அதை விட கூடுதல் இடங்களை பிடிச்சு ஜெயிக்கும்னு சொல்லிட்டு முடிஞ்சா அப்போ அந்த அன்னைக்கு நீங்களாம் தண்ணி குடிப்பீங்கடான்னு சவடால் விட்டுட்டு போன பிரசாந்த் கிஷோரிடம் அந்த கேள்வி கேட்கப்படுகிறது, உங்களுக்கு தேர்தல் முடிவுகள் ஆச்சரியம் அளித்ததா? அவர் சொல்றார், எனக்கு ஆச்சரியம் அளிக்கிறதான்னா அது ஒரு விதத்தில் உண்மைதான், ஆச்சரியம் அளிக்குது. ஆனால் மோடியுடைய பிம்பம் சரிகிறது, அதை மட்டும் நான் ஃபீல் பண்ணுறேன்.
ம்
ஆனால் இந்த ஆனாளுக்கு அப்புறம் வர்றது எல்லாமே கழுத விட்டைம்பாங்க.
ம்
அப்போ அப்புறம் தான் அவர் தன்னுடைய வித்தையை காட்டுறார். ராகுலை வந்து மோடியுடைய இமேஜ் சரிஞ்சிருக்குங்கிறதெல்லாம் உண்மைதான், ஆனாலும் 240 நம்பரை பாஜக வாங்கியிருக்கிறது. இந்தியா கூட்டணி மொத்தமாக சேர்ந்தா கூட 230 தான் வருது.
ம்
அப்படின்னா அதனுடைய பொருள் என்ன? 50லிருந்து 100ஆக மாறி இருக்கிறது காங்கிரசுடைய எண்ணிக்கை. இதனுடைய பொருள் வந்து இந்திய மக்கள் ராகுல் காந்தியை ஒரு நம்பகமான தலைவராக, கரிஸ்மா உள்ள லீடராக அவர்கள் பார்க்கவில்லை.
ம்
மோடியுடைய அப்ரூவல் ரேட்டு தான் இன்றைக்கும் இந்தியாவில் இருக்கக்கூடிய வேற எந்த தலைவரையும் விட 3 மடங்கு 4 மடங்கு உயரத்தில் இருக்கிறது. இதையெல்லாம் ஒரு நபர் வந்து தாண்டி பிடிக்கிறதுங்கிறது வந்து எனக்கு சாத்தியமாவே படலை அப்படிங்கிற மாதிரி சொல்றாப்புல.
ம்
இதுல என்னன்னா, உலகத்தில் இருக்கக்கூடிய எந்த நாட்டுடைய அரசியல் தலைவரையோ அதிபரையோ பிரதமரையோ உட்கார வைத்து அரசியல் பேசக்கூடிய அளவுக்கு ஒரு அரசியல் தெளிவு இருக்கக்கூடிய ராகுல் காந்தியை 2024 கூட மோடியுடைய உண்மையான யோக்கியதை என்னங்கிறத உரிச்சு காட்டின பிறகும் கூட இவர்களால் பப்புன்னு சித்தரிக்க முடியுது. மோடியை எதிரில் வச்சுட்டு ராகுல் காந்தியை லீடரா ஜனங்க பார்க்கல. அதுக்கு உதாரணமா எதை சொல்றாருன்னா, பாப்புலர் ஓட்டை சொல்றார்.
ம்
ஓட்டு உளுந்திருக்கணும்ல, அம்பேத்கர் எலெக்ஷன்ல நின்று தோத்தவர், அதுக்காக நீ என்ன சொல்ல வர? இப்போ ஓட்டரசியல் வெற்றி தான் அவருடைய ஞானமாக மோடியுடைய விஸ்வகுருவா காட்டிடுறாங்க. இன்னைக்கு பதவி ஏற்கிறேன்னு ஒரு வீடியோ விடுறாரு, ஒரு டேப்லாய்ட்டை வச்சு அந்த இந்த ஸ்டைலஸ் பென் இருக்குல்ல, அதை வச்சு சும்மா ஏதோ சீன் காட்டுற அப்படி ஸ்கிரீன்லேயே வைக்காம, இதற்கு முன்பும் பல இடங்கள்ல கையெழுத்து போட போற மாதிரி அப்படியே பேனா வச்சு பேனா பேப்பர்லேயே படாம இப்படியெல்லாம் பண்ணக்கூடிய, டெலிபிராம்டர் இல்லைன்னா ஒரு வரி கூட தொந்தமாக பேசினா மாட்டிக்கொள்ளக்கூடிய ஒரு ஆசாமியை இவர்களால் விஸ்வகுருவா காட்ட முடியுது.
ஆமாம்
எல்லா திறமையும் இருக்கக்கூடிய ஒரு ஆசாமியை இவர்கள் இன்னைக்கும் கூட இந்த தேர்தலுடைய முடிவுக்கு பிறகும் கூட பப்பு அவருக்கு ஒன்றும் தெரியாது, அவருக்கு கரிஸ்மா இல்லை, மக்கள் அவரை வந்து ஏத்துக்கலைன்னு இது பண்ண முடியுதுன்னா, அப்போ ஒப்பீனியன் மேக்கர்களும் ஊடகங்களும் இன்றும் அந்த வேலையை தொடர்ச்சியாக பண்றாங்க.
ஆமாம்.
இப்போ வரைக்கும் அது மாறலை அப்படின்னா பாஜகவை வீழ்த்துவதற்கு இந்த ஒப்பீனியன் மேக்கர்கள் ஊடகங்கள் முழுமையாக இல்லைனாலும் கூட ஒரு சரிபாகுதி அளவாவது இந்த கூட்டணி ஆட்சிக்கு வந்த பிறகாவது அதை மனசுல வச்சாவது அவர்கள் எதிர்குரலை எழுப்பணும். கடந்த 10 ஆண்டுகளில் இருந்த மாதிரி தான் இன்னும் 5 ஆண்டுகள் போக போகுதுன்னா அதற்கப்புறம் வர்ற ரிசல்ட்டும் இதே மாதிரி தான் இருக்குங்கிறது தான் நம்ம பார்க்க வேண்டிய விஷயம்.
அதை சரி பண்ண வேண்டியது சமூக ஊடகங்களுடைய கடமை. செருப்புலேயே அடிச்சுக்கிட்டு இருந்தால் அவங்க இதுக்கப்புறம் திருந்ததுக்கான வாய்ப்புகள் உண்டு.
பாஜகவை ஆட்சி அமைக்காமல் பார்த்து கொள்ளுவதற்கே பிரம்ம பிரயத்தனம் செய்யணும். அந்த முயற்சி இந்த முறை தோற்றிருக்கிறது. அப்போ அவர்களை வீழ்த்தணுங்கிற இடத்துக்கெல்லாம் போகணும்னா நாளை சந்திப்போம்.
எவ்வளோ பெரிய வேலை அது. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
கமெண்ட் பண்ணுங்க. பாய்.
பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.